யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள்னு சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். இல்லை சில பேர் கேட்குறாங்க, உள்ளுணர்வுலாம் சில சில விஷயங்கள் எனக்கு சொல்லுது, அதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? உணர்வு அவ்வளோதான். நாம தான் நமக்கு பிடிச்ச உணர்வுனால உள்ளுணர்வுன்னு பேர் வச்சுக்கிறோம். எந்த உணர்வாக இருந்தாலும் சரி, அறிவுக்குட்பட்டு தான் நம்ம செயல்படணுமே தவிர அதுக்கு நீ இம்பார்ட்டன்ட் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம மறுபடியும் மனச்சிக்கலை போய் மாட்டிக்குவோம். நாம் மிகவும் மிக மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டியது, thought என்றால் என்ன, திங்கிங் என்றால் என்ன. thought என்பது திங்கிங்க்கு கட்டுப்பட்டதல்ல. thought தாமாக வருது, தாமாக மறைஞ்சிரும். அங்கே நமக்கு எந்த வேலையுமே இல்லை, அது இயற்கையானது. திங்கிங் என்பது நம்மளாக நம்ம அறிவை கொண்டு நாமளாக வில்ஃபுல்லாக திங்க் பண்ணுறது தான். அது தேவைன்னா திங்க் பண்ணலாம், தேவைன்னா விட்டுறலாம். நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை அப்படிங்கிற இந்த கண்டுபிடிப்பு ஒன்று இருந்துட்டா மன ரீதியாக நம்ம எல்லா வகையிலும் என்ன பண்ணுறோம், விடுதலை அடைஞ்சிடறோம். எந்த எந்த பிரச்சனை, எந்த கவலை, எந்த வருத்தம் எதுவுமே தங்குறதே கிடையாது. எல்லாமே தோன்றி மறையக்கூடியது தான். அதனுடைய ஆயுட்காலம் ரொம்ப கம்மி தான். அது நீடிக்கவும் நீடிக்காது. அதனால மன ரீதியாக மனதினால் வரக்கூடிய நோய் கூட நமக்கு வராது. ஒரு பஞ்சை வந்து நெருப்பத்தக்கணும்னா கூட குறுகிய காலம் தேவைப்படும். பார்த்துருக்கீங்களா? பஞ்சை நெருப்பி பக்கத்தில் வைக்காதீங்க பத்திக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் திரியில விளக்கில் திரியில் பிடித்துக்கலாம், அது ரொம்ப நேரம் பிடிக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் திரியை பிடிக்கும். எல்லாத்துக்கும் ஒரு டூரேஷன் வேணும். இயற்கையாக நம்ம வரக்கூடிய அந்த டூரேஷனுங்கிறது நம்ம உடம்பு கெடுக்கவே கெடுக்காது. எந்த எண்ணம் வந்தாலும் சரி, அது தோன்றி மறையக்கூடியது தான். நீங்கள் போராடுறதுனால ஏற்படக்கூடிய கால நீடிப்பு தான் உடலையும் மனதையும் பாதிப்படைய செய்யுது. நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லைன்னா இதனால் உடலும் ஆரோக்கியம் அடையும். மன ஆரோக்கியங்கிறது இதுதான். மனம் பிரவாகமாக சுதந்திரமாக இயங்கினா அதுதான் மன ஆரோக்கியம். இதுதான் சுகம் என்று சொல்கிறார்கள். சுகம் என்பது ஆரோக்கியம் அர்த்தம். சுகவீனம் என்பது ஆரோக்கியமின்மை. அது சுகம்னா மகிழ்ச்சியா அப்படின்னு கிடையாது. மகிழ்ச்சியும் இல்லை, துன்பமும் இல்லை, எல்லாத்தையும் கடந்த விடுதலை தான் சுகம்னு நம்ம சொல்றோம். அந்த விடுதலை என்பது மனித குலத்திற்கே பொதுவானது, இயற்கையானது. பிறந்த குழந்தை அப்படிதான் இருக்கு. நம்ம தான் நம்ம அறிவை வளர்த்தி வளர்த்தி அறிவில் அகத்தில் போய் உள்ளே போய் இது கெட்டது நல்லதுன்னு பார்த்து பார்த்து நம்ம கெடுத்து வச்சிருக்கோம். இப்போ நம்ம ஏற்கனவே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறது வந்து விடுபடுறோம். நம்ம எங்கே வே அந்த அங்கே எந்த வேலையும் இல்லைன்னு அந்த கண்டுபிடிப்பு என்ன பண்ணுதுன்னா நம்மளை வந்து நமக்கு அக விடுதலையை கொடுக்குது. வாழ்க்கையை அப்போ தான் வாழ ஆரம்பிக்கிறோம்.
நம்ம எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிந்த அளவு நம்ம வெளியில் செயலில் சிறப்பாக செய்ய முடியுது நம்மளால். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்களும் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.